Hi hi welcome back to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா dinner vlog தான் பார்க்க போகிறீங்க. நீ டின்னர் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து எவ்வளோ குயிக்காக வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். டைம் பார்த்தீங்கன்னா ம ஆறு மணி ஆயிடுச்சு. கரெக்டாக பார்த்தீங்க பாருங்கள், டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து என்னென்ன சமையல் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் தக்காளி போட்டு கடையில், சொரக்காய் வந்து கடலக்கொட்டை போட்டு வந்து பொரியல் பண்ணுறோம். அப்புறம் சாப்பாடு இதை இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். ஆறு மணிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். கத்திரிக்காய் மட்டும் அப்படியே கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, சொரக்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. நாங்கள் வந்து எப்பவும் சொரக்காய்க்கு பார்த்தீங்கன்னா அந்த கடலக்கொட்டை போட்டு தான் வந்து அது சுண்டுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வரமிளகா நாலஞ்சு அந்த கடலக்கொட்டையை வறுத்து வச்சுட்டாங்க. நானும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. எனக்கு கத்திரிக்காய் வந்து இப்போயே கட் பண்ண முடியாதுங்களா, ஏன்னா வந்து கருப்பாயிரும். அதனால் வந்து செய்யும் போது வந்து கட் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ வாங்க சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் வந்து சமையல் வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து வானலை வந்து நான் வந்து நல்லெண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்ச பிறகு கடுகு வந்து சேர்த்திக்கலாம். அப்போ கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காய் கடையிலுக்கு வந்து வணக்கிட்டு இருக்காங்க. வந்து மூணு சேர்த்தியாச்சு. நல்லா பொரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வரமிளகா வந்து கிள்ளி சேர்த்திக்கலாம். ஏன்னா கடையில்னாவே மேக்ஸிமம் வந்து வரமிளகா போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கேற்ப சேர்த்துக்குவாங்க. ஏன்னா இதை கொஞ்சம் சுருக்கமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த சுருக்கம்னு காரம் கொஞ்சம் தான் நல்லாயிருக்குமா. நான் ஆறு நாலஞ்சு வந்து வரமிளகா சேர்த்தியாச்சு. அப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணவே இல்லைங்க, முழுசாக தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்களும் வந்து எப்படி வேணாலும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்தாச்சு, ஒரு கட்டி பூண்டு வந்து சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வணங்கணும்னு கிடையாது, ஒரு மாதிரி கண்ணாடி பதம் வரைக்கும் வணங்கினா போதும். நல்லா சிம்மில் வச்சு வணக்கி விட்டுக்கலாம். இப்போ அதே அந்த பக்கம் பக்கத்தில் அடுப்பில் பார்த்தீங்கன்னா காய்க்கு வந்து வணக்கலாம்னு சொல்லிட்டு வானல் வச்சு கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து எல்லாத்தையுமே நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறோம். எண்ணெய் வந்து காஞ்ச பிறகு அதுலேயே வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து எப்பவுமே வந்து சொரக்காய், அந்த கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா கடலக்கொட்டை போட்டு தான் வந்து எப்பயும் பொரியல் பண்ணுவோம். நீங்கள் எப்படி தேங்காய் போடுவீங்களா இல்லை கடலைக்கொட்டை போட்டு பொரியல் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கடுகுலாம் வந்து பொரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாம். நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை சேர்த்தியாச்சு. நல்லா வந்து வணக்கிக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து இதுக்கும் போட்டாச்சு, அதுக்கும் வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் பக்கம் நல்லா வந்து சிம்மில் வச்சோமா நல்லா வணங்கிட்டு இருக்கு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வந்து வணங்கட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காய்க்கும் வந்து எங்கள் வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கட்டும். ரெண்டுமே சிம்மில் தான் வச்சுருக்கோம், ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் கிடையாது. வெஞ்சா தீஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்மில் வச்சு வணக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வணங்கிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா அது இந்த அளவுக்கு வணங்கினா போதும். ஒரு மாதிரி கண்ணாடி பதம் வரைக்கும், ரொம்ப தீய ப்ரௌன் கலர் வரைக்கும் வணங்க தேவையில்ல. இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்குது. இன்றைக்கி எங்கள் ஊரில் தக்காளி பார்த்தீங்கன்னா கிலோ வந்து எண்பது ரூபா. உங்கள் ஊரில் வந்து எவ்வளோன்னு சொல்லுங்கள். இப்போ தக்காளி வந்து சேர்த்தியாச்சு. தக்காளி சீக்கிரம் வணங்கி கொஞ்சமாக வந்து கல்லுப்பு வந்து சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி வணங்கினா தான் அதை நல்லாயிருக்கும், ரொம்ப வாசம் நல்லாயிருக்கும். பார்க்க கலர்ஃபுல்லே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைப்பாலாம் வந்து நான் வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உலை வந்து வச்சாச்சு. சாப்பாடு வந்து அரிசி உரிச்சு நான் பக்கத்து அடுப்பில் அங்கே வச்சுருக்கேன். இப்போ தக்காளி போட்டு அதையும் வணக்கி விட்டாச்சு. அதே தட்டு போட்டு முடிச்சா நல்லா வந்து வணங்கட்டும். இந்த பக்கம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வந்து வணங்கிட்டு இருக்கு. நல்லா தண்ணி விட்டு வணங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கேப்பில் போய் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கத்திரிக்காய் வந்து நான் வந்து கட் பண்ண போகிறேன். கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிட்டா தான் தக்காளி வேணும்னு சீக்கிரம் போட முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தக்காளி சொரக்காய் பொருளுக்கு வந்து இப்போ தக்காளி வந்து வணங்கிட்டு இருக்கு. அது வணங்கின பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சொரக்காய் வந்து எடுத்து கொட்டிடலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு மூணு காய் வாங்கினோம். அன்றைக்கி ஒரு காய் செஞ்சாச்சு. ரெண்டு காய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்த்தியாச்சு. ஏன்னா வந்து வாங்கி பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் வந்து செய்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காய் போட்ட பிறகு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் மசாலா இன்றைக்கி எதுவுமே சேர்த்தவே இல்லை. ஏன்னா கடலக்கொட்டையில பார்த்தீங்கன்னா அந்த நாலஞ்சு வரமிளகாய் வந்து சேர்த்துக்கிட்டோமா, அந்த காரமே போதும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ வந்து சொரக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு முடிச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, நல்லா தண்ணி விட்டு வணங்கும். சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒலை வச்சாச்சு. தம்பி பார்த்தீங்கன்னா பக்கம் வந்து சைக்கிளை வந்து விளையாண்டுட்டு இருக்கிறாரு. செல்லை பார்க்குறேன்னு சொன்னால் நெட் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி அதில் சேர்த்தியாச்சு. அது வீடியோ கொஞ்சம் கட் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் வந்து சேர்த்தியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கலாம். எனக்கு காரத்துக்கு வந்து வரமிளகா போதும், நாங்கள் வேறு எதுவும் போட மாட்டோம். இப்போ மஞ்சத்தூள் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வணக்கி விட்டுடலாம். கத்திரிக்காய் சிம்மில் வச்சிடலாம், நல்லா வேகட்டும். கத்திரிக்காய் வந்த பிறகு எடுத்து கடையிற வேலை தான். இந்த பக்கம் காய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாருங்கள் தண்ணி விட்டு வணங்கியிருக்கு. நல்லா சிம்மில் வச்சோம்னாவே அது நல்லா வந்து தானாக தண்ணி வந்து விட்டு வணங்கும். எதுவுமே சிம்மில் வச்சோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா டக்கு டக்குன்னு முடிச்சோம்னாலும் அந்த அளவுக்கு ஒன்றும் டேஸ்ட்டுங்கிறது இருக்காது. காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வேகணும். இப்போ மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சலாம், நல்லா வந்து வேகட்டும். சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒலை வச்சுட்டோம். நாங்கள் சின்ன பன்னில் தான் வச்சுருக்கிறோம். கொஞ்சம் லேட்டாகும்னு சிங்கில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் சமையல் வேலை பார்த்தீங்கன்னா சாப்பாடு, குழம்பு, பொரியல் மூணு அடுப்புலையும் வந்து மூணு வந்து வந்துட்டுருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் வந்து பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டு, ஆறு முப்பத்தஞ்சு தான் ஆகுது. நம்ம வந்து ஏழு மணிக்குள்ளே வந்து சமையல் வேலையை முடிச்சிடுவோம், பார்க்கலாம். இந்த பக்கம் தக்காளி அந்த கத்திரிக்காய் அப்படின்னு நல்லா வந்து வணங்கிடுச்சு. நாங்கள் வந்து எப்போ கடைஞ்சாலுமே எது கடைஞ்சாலுமே அந்த புளி கொஞ்சமாக போட்டு வந்து கடைவோம். நல்லா கொஞ்சமாக வந்து புளி வந்து சேர்த்தியாச்சு. அதே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது கடையிறதுக்கு நம்ம வந்து தயாராகிடுச்சு. இது வந்து நம்ம சட்டியில் எடுத்து கொட்டி கடைவோம். நாங்கள் சட்டி டேரெக்டாக அடுப்பில் வைப்போம். ஆனால் அது வந்து எங்களுக்கு பழக்கப்படுத்தணும். ஆனால் அந்தளவுக்கு வந்து சூடாக வச்சோம்னா எங்களுக்கு வந்து சட்டி வந்து இதாகிடுது. சூட்டில் எண்ணெய் வச்சோம்னா வெடிச்சு போயிடுது. இது எந்த மாதிரி வந்து பழகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி கத்திரிக்காய் கல்லில் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வணங்கிடுச்சு. அதை எடுத்து வச்சாச்சு. இதில் கொட்டி நம்ம வந்து கடையிற வேலை தான். சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒலை வந்து பொங்கி வந்துடுச்சு. நாங்கள் சாப்பாடு எப்பவுமே உப்பு போட்டு தான் வடிப்போம். நாங்கள் வந்து ஒன் ஒன் இப்போ ரெண்டு டம்ளர் சாப்பாட்டுக்கு ஒரு ஒன்றே ஸ்பூன் வந்து உப்பு வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறோம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு நல்லா வந்து வந்துடும். நாங்கள் சாப்பாடு தண்ணி மட்டும் ஃபஸ்ட்டு ஒலை வைக்க மாட்டோம். சாப்பாடும் அந்த அரிசியும் அதிலேயே போட்டு தண்ணி போட்டு ஒலை வச்சுருவோமா, அதிலே வந்து தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். அத்தை அப்படி தான் சொன்னாங்க. ஏன்னா அரிசி ஊறின தண்ணி தானே, அதை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், அதிலே போட்டு நம்ம அப்படியே வந்து வேக வச்சுக்கலாம். எப்படியும் தண்ணி ஊற்றினா நம்ம ஒலை கொதிக்க வைக்க போகிறோம், அதான் அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதை வந்து ஊற்றி தான் வந்து சாப்பாடு எப்பவுமே வேக வைப்பாங்க.
கத்திரிக்காய் கல்லில் பார்த்திங்கன்னா நான் கடையை போகிறேன். கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்சு தான் ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு ஊற்றினாலும் டேஸ்ட் இருக்காது. நீங்களும் வந்து இந்த மாதிரி சுடு தண்ணியால் கொதிக்க வச்சு நான் கடைஞ்சி ஊற்றி பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி கடைஞ்ச பிறகு கெட்டியாக இருந்துச்சுங்களா, அந்த தண்ணி ஊற்றின பிறகு பார்த்தீங்கன்னா லூஸ் விட்டுருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். அது சாப்பாட்டுக்கு, சூடான சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டோமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பொரியல் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காய் வந்துருச்சு. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சுண்டிடுச்சு. இதில் வந்து நம்ம கடலக்கொட்டை வந்து வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதனால மிக்ஸி ஜாரில் வந்து அந்த கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி இப்போ இந்த காய்கறி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பொரியல் வந்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சொரக்காய்க்கு வந்து இந்த கடலக்கொட்டை வந்து நம்ம வறுத்து போட்டு ச செஞ்சாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் கத்திரிக்காவுக்கு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் வந்து தேங்காய் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து சேர்த்து கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக சேர்த்திக்க மாட்டோம், கொஞ்சமாக வந்து சேர்த்திக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பாடில் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா காயும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வந்துருச்சு. இது ரெண்டும் வேகிறதுக்குள்ளே சாப்பாடு வந்துருச்சு. அதை எடுத்து கையில் நசுக்கி போட்டோம்னா சாப்பாடு நல்லா வந்துருச்சு. இப்போ அதுவும் வடிச்சு விட்டா இப்போ வந்து சமையல் வேலையே முடிஞ்சிச்சு. இன்னும் அடுப்புலாம் தொடச்சி விட்டு சிங்கில் இருக்க பாத்திரம் விளக்கிட்டா நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. இப்போ சாப்பாடு வடிச்சு விட்டாச்சு. பொரியல் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பார்த்தீங்கன்னா டேபிள் எடுத்து போய் வச்சுட்டேன். இன்னும் அடுப்புலாம் வந்து க்ளீன் பண்ணணும். சிங்கில் இருக்க பாத்திரம் விளக்கணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது தான் அங்கே ஆகுது. நாங்கள் அதை தான்ட்டு ஆறு மணி இந்த வீடியோலாம் எடுத்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஆறு அஞ்சு ஆறு பத்தே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் நாற்பது நிமிஷத்தில் வந்து நாங்கள் சமைச்சு முடிச்சாச்சு. உங்களுக்கு தெரியும், நான் பத்து நிமிஷத்தில் அந்த பாத்திரம் விளக்கிட்டேன்னா ஏழு மணிக்கு சமையல் வேலை முடிஞ்சிச்சு. இந்த அளவுக்கு வந்து முன்னாடியே வந்து நம்ம எல்லாமே எடுத்து வச்சு கட் பண்ணிவிட்டு சமையல் ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் செஞ்சிடலாம். இதோ தம்பி கூட வந்து பேசிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்களா, அந்த கேப்பில் அது கூட அவரு கூடயும் பேசிக்கிட்டு நாங்கள் சமையல் வேலை இங்கே வந்து ரிலாக்ஸாக பொறுமையாக தான் செஞ்சோம். அவ்வளோ பொறுமையாக செஞ்சுமே பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிஷம் நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். இப்போ அடுப்பும் க்ளீன் பண்ணியாச்சு. சிங்கில் இருக்க பாத்திரம் விளக்கி வச்சாச்சு. இப்போ வந்து சமையல் வேலையை ஃபுல்லாக வந்து முடிஞ்சுச்சு எங்களுக்கு ஏழு மணிக்கு. ஏன்னா ஏன் நேரமாக செய்யணும்னா தம்பி பசிக்குன்னு சொன்னாங்கன்னா அவருக்கு சாப்பாடு போட்டு ஊட்டிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே செஞ்சு டேபிள் எடுத்து வச்சுட்டேன். ரசம் மட்டும் வைக்கல, சரி ரசம் வேணாம்னு சொல்லி விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா சுட சுட சாப்பாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் தக்காளி கடையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. இந்த சாப்பாடெலாம் ஒரு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி புளி வந்து கொஞ்சமாக போட்டு அரைச்சி இது கடைஞ்சி பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட்டு தூக்கலாக கொடுக்கும். ஏன்னா சுகர் இந்த ஸ்வீட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு வந்து ஒரு பிஞ்சு போட்டால் டேஸ்ட்டை வந்து தூக்கி கொடுக்குமாங்களா, அது மாதிரி தான் இதுவும். புளி போட்டு ஆட்டி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சொரக்காய் கடலக்கொட்டை பொரியல் பார்த்தீங்கன்னா அதுவும் சூப்பராக ஆயிடுச்சு. இன்னைக்கு நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இதுதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இன்னும் ஏதாவது ரெசிபி வேணால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வீடியோவை போடுறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.